மெதுவாதான் ஆரம்பமாகுது. அது எங்கு கொண்டு செல்லும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு சாதாரண இளைஞன்தான் அவன். ஆனா அவன் மனசுல இருந்த கனவு மட்டும் அசாதாரணம். “ஒரு நாள் நான் Director ஆகணும்” அப்படின்னு அவன் மனசு நிதானமா சொல்ல ஆரம்பிச்சது. அவனோட பெயர் பிரகாஷ். இருட்டுல கூட வெளிச்சம் தேடுபவன். இரவு தூங்காம உழைக்கிறான். ஆனா அவன் கனவு மட்டும் விழித்துக்கிட்டே இருக்குது. சிலர் அவனை பார்த்து சிரிச்சாங்க. “இதுல ஃபியூச்சர் இருக்கா?ன்னு கேட்டாங்க. மழை பெய்யும் போதே அவனோட தனிமையும் சேர்ந்து நடக்குது. ஆனா அவன் நடக்குற பாதை ஒருபோதும் நிக்கல. அவனோட உள்ள குரல் மட்டும் சொல்றது, “கனவை கைவிடாதே, நீ சரியான பாதையில தான் இருக்க.” ஒரு நாள் யாரோ ஒருத்தர் அவனோட வீடியோவுக்கு உண்மையா பாராட்டு சொல்லுறாங்க. ஒரு பெரிய கிரியேட்டர் சொன்னார், “உன் கதைகள்ல உண்மை இருக்கு”ன்னு. அந்த ஒரு வார்த்தைதான் அவனோட உழைப்பை இன்னும் தீபமா ஏற்றிச்சு. பல இரவுகளும் பல சந்தேகங்களும் கடந்து ஒரு நாள் திரையில ஒளிருது 100K வியூஸ்னு. அவன் சும்மா சிரிக்கிறான். அந்த சிரிப்புல ஒரு உண்மை இருக்குது: என்னை விட என் கனவுதான் என்னை நம்பிச்சதுன்னு.
END.
இதுதான்
The Journey of Prakash.
இந்த கதை இப்பதான் ஆரம்பம். இன்னும் நிறைய கனவுகள் காத்திருக்குது.